பெரிய ரோமியோ ஜூலியட்டு அவன் முன்னாடி கை கோர்த்துட்டு வேற போறாவலாம். ஏன்டி உனக்கு இந்த வயித்தெரிச்சல் போச்சா? இப்போ ரெண்டு இடத்துக்கும் இல்லாம ஆச்சா?
மக்களே, நம்ம சைனாக்கார தம்பியும் பார்த்துக்கிடுங்க, அப்படியே நம்ம இந்தியாக்கார தம்பியும் பார்த்துக்கிடுங்க. என்ன ஒரு அபார வளர்ச்சி! அதையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
மக்களே, இங்கே பாருங்கள், ஒருத்தன் டைல்ஸ் எடுத்துகிட்டு வந்து டைல்ஸ் போடக்கி ரெடி ஆகிட்டு இருக்கான். டைல்ஸ் போடக்கு முன்னாடி அவன் பண்ண வேலையை பாருங்களாம். முதல் டைல்ஸை வைக்கிறான், வைக்கிறான், இன்னும் அப்படியே நல்லா சாயிறான். சாஞ்சி ஆனால் பாருங்கள் மக்களே, ஆனால் டைல்ஸு கூட இல்லை, அவனும் சேர்ந்து விழுந்துட்டான். இப்படி ஒரு அதி புத்திசாலி நீங்கள் என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? கிறுக்கு பைக்க. அந்த டப்பாவோடய போயிடலாம் அவன்.
எப்பா, ஒரு நிமிஷத்தில் நானே ஏமாந்துட்டேன்ப்பா. மக்களே, நீங்களும் அப்படி தான் நினச்சிங்க. என்ன ஆர்டிஸ்ட்டு!
மக்களே, சிவில் ஒர்க்கில் அவுட்டர் லைன் வேலை செய்யும்போது நம்ம இடுப்பில் கயிறு போட்டு பார்த்துருப்போம், கழுத்தில் கயிறு போட்டு பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்கள், ஒரு முட்டா பையன் செஞ்சிருக்க வேலையை. நல்ல காரியம் பண்ணியிருக்கான். அப்போ தான் கழுத்து முறிஞ்சாவதுங்கள வாய்ப்பாக இருக்கும். இவனெல்லாம் எங்கேருந்து வாரான்னு தெரில மக்களே, இவனெல்லாம் உருவாக்கி தான் விடுவாங்களான்னு தெரில.